இல்லவே இல்லை. எல்லா ஸ்கூல்லையும் நோட்டீஸ் போர்டில் ஒட்டியிருக்கீங்களே, எங்களுக்கு எப்படி தெரியும்? ஆட்டோவில் குழந்தைங்களை அனுப்பிச்சி விட்றீங்கல்ல, அவங்களுக்கு எப்படி தெரியும் இந்த நோட்டீஸ் போர்டில் டைம் டேபிள் எப்படி இருக்குது? How to give books, time table இருந்தால் அதை வச்சு நம்ம ப்ரிப்பேர் பண்ணி அனுப்பிச்சிடலாம். நம்மளோட சேவையை நம்ம செய்யலாம். டைம் டேபிள் இல்லை. எனக்கு தேர்டு டைமில் தான் டைம் டேபிள் கிடச்சிச்சு. இந்த வருஷம் அதனால் முதல் நாளே வந்து நான் எடுத்துகிட்டு போயிட்டேன். இதை எத்தனை பேருக்கு இதுவும் தெரியாது, ப்ராக்டிக்கல்.
போய் ஃபாதர்கிட்ட சொல்லுங்க, இல்லாட்டி ஹெட் மாஸ்டர் சொல்லுங்க. போய் சொல்லுங்க சார், பேர் நான் சொல்றேன், என் பேர் கிருஷ்ணபிரியா, போய் சொல்லுங்க அப்படிங்கிறாங்க சார். அப்புறம் உங்களுக்கு என்ன ரெஸ்பான்ஸ் இருக்குது? அப்புறம் பேரண்ட்ஸ்க்கு என்ன சார் ரெஸ்பான்ஸ் இருக்குது?
சார், இதெல்லாம் நேற்று நடந்துச்சு சார். இன்னைக்கு நான் கிளாஸ்ல உள்ள போறேன் சார். என் புள்ளைய பார்த்து கை காமிச்சு சொல்றாங்க, சார் இந்த புள்ள இந்த புள்ள ரொம்ப சேட்டை பண்ணுது, உட்கார மாட்டேங்குது, ஓடுறான் வரான். இப்போங்க இப்போ இப்போ யூகேஜி எல்கேஜியில் இப்போ சொல்றாங்க சார். எப்படி இருக்கு என் மனசு? நான் இத்தனைக்கு இந்த டாபிக்கே எடுக்கல சார். அவங்க என்ன சொல்றாங்க, இந்த பையன் இப்படி பண்றான், ஏதாவது ஆச்சுன்னா என்ன கேட்காதீங்க. என்ன சார் இது அர்த்தம்? இப்படி பேசினா நமக்கு எப்படி சார் இருக்கும்? நான் டாபிக் எடுக்கல சார், இதை பத்தி நான் பேசக்கூட இல்லை, இதை பத்தி இது மாதிரி நடக்கும்னு கூட எனக்கு தெரியாது. ஆனா அந்த டீச்சர் உள்ள நுழைஞ்ச உடனே முதல் சொல்றாங்க சார், கை காமிச்சு. நமக்கு எப்படி இருக்கும் சார்?
ஸ்டேட்மெண்ட்ல வந்துட்டு கிளாஸ்ல வந்து டீச்சர் இல்லாதனால குழந்தை இறந்துருச்சு. அன்னைக்கு கிளாஸ்ல வந்து என் பிள்ளைய பார்த்துட்டு வந்து டீச்சர் இல்லை அப்படின்னு சொல்லி அந்த பையனோட அப்பா வந்து மென்ஷன் பண்ண சொல்றாரு. அதுக்கு இந்த போலீஸ் தரப்புல இருந்து என்ன சொல்லியிருக்காங்க, இது சொன்னா பிள்ளைங்க வந்து போஸ்ட்மார்ட்டம் பண்ணணும்னு சொல்லி மிரட்டியிருக்காங்க. இதெல்லாம் யாருடைய லாக்கு நாங்க எடுத்துக்கிறது சார்? சார் சும்மா வந்துலாம் இங்க சும்மா சேர்த்து விடல சார். ஒரு நேம் இருக்கு, ஒரு ரெப்புடேஷன் இருக்கு, என் பிள்ளைங்க சேஃப்டியா இருக்கும் அப்படிங்கிற ஒரே தான். படிக்குது படிக்கல மண்ணா போச்சு சார். படிச்சவன்லாம் இங்க நல்லாவா இருக்கான், படிக்காதவன் தான் சார் இங்க நல்லா இருக்கான் பார்க்க போனா. என்ன?
சார், ஆக்சுவலா இவங்க பேரண்ட், இந்த பேரண்ட் வந்து ஆக்சுவலா பையனை அனுப்புறாங்க காலையில என்ன நினைச்சு அனுப்பியிருப்பாங்க?
அந்த தெரியாது. ஒரு ஒரு
சாயந்தரம் புள்ள சாவும் தெரியுமா அவங்களுக்கு? அதை வந்து சொல்லுங்க எல்லாரும்.
ஒரு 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 நிமிஷமா, ஒரு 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 நிமிஷம்.
அவங்க இருந்தே பேசிட்டு இருக்கேன்னா நாங்க என்ன பண்ண முடியும்? அதுதான் எங்களோட கேள்வியே இப்ப.
ஓகே, ஃப்ரீயா விடுங்க.
இதெல்லாம் வாங்கி.